நைட் 8 மணிக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த 5 விஷயங்களை நம்ம பிராக்டிஸ் பண்ணோம்னா ஆனந்தமா ஆரோக்கியமா இருக்க முடியும், நல்ல உறக்கமும் வரும். நம்பர் 1, இன்னைக்கு நாள் எப்படி போச்சு அப்படின்னு ஒரு குட்டி ரிஃப்ளெக்ஷன். இன்னைக்கு நம்ம கரெக்டாக தான் பண்ணோமா எல்லாத்தையும், நம்ம என்ன நினைச்சோமோ அது நடந்துச்சா, இல்லை என்ன மாத்திக்கணும் அப்படின்னு ஒரு குட்டி ரிஃப்ளெக்ஷன் நோட் புக்கில் எழுதி வைக்கலாம். ரெண்டாவது, இந்த mobile phone, screen, TV, computer இதுலேருந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா அந்த ப்ளூ ரேஸ் வந்து தூக்கத்தை கெடுக்குமா, முதல்ல அதுலேருந்து வெளில வரணும். மூணாவது, நாளைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானிங் போட்டுக்கலாம். அடுத்த நாளைக்கு என்ன நம்ம டாப் 3 திங்ஸ் என்ன, இதெல்லாம் நம்ம இன்றைக்கே பிளான் பண்ணி வச்சிருக்கோம். காலைல எழுந்துக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட எழுந்துக்க முடியும். ஸோ நாளைக்கு நைட்டே பிளான் பண்ணி வச்சுக்கலாம். நாலாவது, ஒரு நல்ல புத்தகம் எடுத்து வாசிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு புத்தகம், பிசிக்கல் புக்கு எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் பிரெயின் ஸ்லோ டவுன் ஆகும். ஏன்னா காரு 70 கிலோமீட்டர் வேகத்தில் போகும்போது டக்குன்னு பிரேக் போட்டால் மாட்டிக்கும்ல, அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணணும் பாடியை. கடைசியாக தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மூச்சு பயிற்சி இல்லை ஏதாவது ஒரு விதமான ஒரு தியான பயிற்சியை உட்காந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்கி பாருங்க, நல்ல தூக்கம் வரும். நல்லா தூங்குனா உடல் எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் எப்பயுமே தெளிவாக இருக்கும். நீங்கள் எதை பண்ணுவீங்க இந்த 5 விஷயத்தில்? இமீடியட்டாக கமெண்ட் பண்ணுங்க. Thank you.